என் ஜாதியை தவிர வேறு எந்த ஜாதியில் லவ் பண்ணலாம், என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒன்று வெட்டுவேன், இல்லைன்னா எப்படி சொல்கிறது, பையனை வெட்டுவேன் நான்.
ஒரு கேள்வி கேட்பாங்க, அப்போ உங்களுடைய பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி தாழ்ந்த ஜாதியிலேருந்து ஒரு பையன் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களான்னு சொல்லி. இதை வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். என்னென்னா, எப்போவுமே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தீய பழக்கத்தை வேரோடு அறுக்கணும்னா அது அவங்க குடும்பத்துலேருந்து ஆரம்பிப்பாங்க. இப்போ அவங்க குடும்பத்தில் பார்த்தோன்னா அவங்களுடைய இரத்த சொந்தங்களில் ஒருத்தவங்களான ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹுங்கிற ஒரு தாழ்த்தப்பட்ட குலத்துலேருந்து வந்த ஒரு மனிதனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ உடச்சிட்டாங்களா, ஜாதியை உடச்சிட்டாங்களா? நீ அவங்க வந்து உயர்ந்தவங்கன்னு கருதப்பட்டவங்க, இவங்க தாழ்ந்தவங்கன்னு கருதப்பட்டவங்க. எப்போ இஸ்லாத்துக்கு முன்னாடி இஸ்லாம் வந்தோடனே எல்லாரும் சமமாயிட்டாங்க. ஆனாலும் சில பேர் அவங்கள வந்து தாழ்ந்தவங்க தான். ஏன்னா எல்லாருமே அதை ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லையே. ரசூல்லா சொன்னாங்கன்றதுக்காக எல்லாருமே வந்து ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு உயர்ந்தவங்கன்னு சொல்கிறாங்களா, இல்லை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு உயர்ந்தவங்கன்னு சொல்கிறாங்களா? கொஞ்ச நாள் அந்த இது இருக்க தானே செஞ்சுது. அதை இல்லாமல் ஆக்குறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அடுத்து மக்கள்கிட்ட இருந்து இப்படி கூட கேள்விகள் வரும், அதனால அதை நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன். அப்போ நீங்கள் வேறு மதத்தில் உள்ளவங்க உங்கள் பொண்ணை விரும்பினா கொடுத்துருவீங்களா? ஒரு இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வந்து உங்கள் பொண்ணை விரும்பி கேட்டாங்கன்னா கொடுத்துருவீங்களான்னு கேட்பாங்க. இது வந்து கொள்கை சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த கொள்கையின் அடிப்படையில் இஸ்லாமியவாதி வந்து ஒரு பியோர் வெஜ்ஜு மாதிரி, சரிங்களா? அதாவது அவன் லா இலாஹா இல்லல்லான்னு சொல்கிறான். அல்லாஹ் இறைவன்னு சொல்ல அல்லாவை தவிர வேறு யாருமே இறைவன் இல்லைன்னு சொல்கிறான். இப்போ மற்ற மதத்துக்காரங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் நான் ஒரு நான்வெஜ் மாதிரி எடுத்துக்கோங்களேன். அவங்க காய்கறியும் சாப்பிடுவாங்க, கறி மீனும் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அவங்கள பொறுத்த வரைக்கும் அல்லாஹையும் கடவுள்னு சொன்னால் அவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஜீசஸையும் எடுத்துக்கலாம், மேரியும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு மரமோ ஒரு சிலையோ இது எல்லாரையுமே அவங்க கடவுள்னு எடுத்துப்பாங்க. அதோட அல்லாவையும் எடுத்துக்கிறது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் இஸ்லாமிய கொள்கை அடிப்படையில் ஒருத்தன் தான் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. கடவுளுக்கு இந்த பண்புகள்லாம் இருக்குது. கடவுள் தூங்க மாட்டான், கடவுளுக்கு சோர்வு ஏற்படாது, கடவுளுக்கு பலகீனம் கிடையாது, இந்த தன்மைகளோட தான் கடவுள் இருப்பான், அவனுக்கு பெற்றவங்களோ பிள்ளைகளோ கிடையாது அப்படின்னும் போது மற்ற இப்போ கிறிஸ்தவத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களதுல வந்து கடவுளுடைய மகன் அப்படின்னு சொல்லுவாங்க, கடவுளுக்கு தந்தை இருக்குன்னுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொலப்படி பண்ணுறது இஸ்லாத்துக்கு பிடிக்காது, சரிங்களா? ஏன்னா ஒரு வீட்டில் சேர்ந்து வாழ போகிறவங்க எப்படி இருக்கணும்? ஒரு கொள்கை உடையவங்களா இருக்கணும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். இது இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள்னு கிடையாதுங்க. இன்னொன்று சொல்லிக்கிறேன், இப்போ தர்காவுக்கு போகிறாங்க, நல்லா வெளிப்படையாக தெரியுது அவங்க வந்து ஃபாத்தியா ஓதுறாங்க. இஸ்லாமியர்கள்ன்ற பேரில் தான் இஸ்லாமியர்களாக தான் இருக்காங்க, முஸ்லீம்களாக தான் இருக்காங்க. ஃபாத்தியா ஓதுறாங்க, தர்காவுக்கு போகிறாங்க. இப்போ நான் வந்து லா இலாஹா இல்லல்லா முகமது ரசூலுல்லா அப்படின்ற தௌஹீதில் இருக்கேன். நான் போய் அந்த முஸ்லீம் வீட்டில் போய் பொண்ணு எடுப்பேனா? அவனும் முஸ்லீம் தான், நானும் முஸ்லீம் தான். பொண்ணு எடுக்க மாட்டோம், மாப்பிள்ளை எடுக்க மாட்டோம். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாழ்க்கை நிரந்தரமானது கிடையாது, மறுமை வாழ்க்கை நிரந்தரம். அந்த வாழ்க்கையில் நம்மளுக்கு சொர்க்கம் வேணும்னா இந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். லா இலாஹா இல்லல்லாங்கிற விஷயத்தில் எவன் ஸ்ட்ராங்காக இருக்கானோ அவன் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும்னு நினைக்கிறோம். எங்கள் வீட்டுக்கு வர மருமகனோ மருமகளோ இஸ்லாத்தில் இருக்கணும், நேர்வழியில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மட்டும் இல்லை, எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காத சில பேர் இருப்பாங்க, யாருக்காவது இருக்கலாம். அவங்க கூட மௌத்தாகும் போது இந்த வார்த்தையை சொல்லிட மாட்டாங்களா, அவங்க ஈடேற்றம் அடைஞ்சிட மாட்டாங்களா அப்படின்னு தான் ஒரு முஸ்லீம் நினைப்பான். அப்படி நினைக்கும் போது ஒருத்தன் இஸ்லாத்துக்கு இல்லாதவன் வந்து நீங்கள் பொண்ணை கொடுங்கன்னு சொன்னால் அது வந்து கண்டிப்பாக அவங்க கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு மேலே இது கொள்கை சம்மந்தப்பட்ட விஷயம். அந்த கொள்கையவே நான் படிச்சுட்டு வரேன், நான் ஒரு 3 மாதமோ 6 மாதமோ இல்லை ஒரு வருஷமோ நான் வந்து அந்த கொள்கையை நல்லா படிச்சுட்டு நான் இஸ்லாத்துக்கு மாறுறேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து இதை கொள்கைக்காக வந்து மாறினானா கண்டிப்பாக அவனை ஏற்றுப்பாங்க. பொண்ணுக்காக மாறினா கூட நிறையா பேர் வீட்டில் ஏற்றுக்க மாட்டாங்க. நான் பேரை மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட நிறைய பேர் ஏற்ற மாட்டாங்க. சில பேர் அதை பெருசாக நினைக்கிறதில்ல, ஆனால் அது பின்னாடி பிரச்சனையாக தான் வரும். கொள்கையை புரிஞ்சுக்கிட்டு நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ உங்கள் பொண்ணு மாறிடக்கூடாது அப்படின்னு சொன்னால் பொண்ணை நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம மார்க்கத்தில் எப்படி வளரணுன்றதை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதையும் மீறி எனக்கு இந்த ஈடேற்றம் வேணாம், எனக்கு இந்த மார்க்கம் வேணாம், எனக்கு அவன் தான் வேணும்னு சொல்லி ஓடி போச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதை போய் கொல்லவா முடியும்? வெட்டி கொலையாக பண்ண முடியும்? கிடையாது. ஏன்னா இந்த மார்க்கத்தில் லா இக்ராஹ ஃபித்தீன், எந்த நிர்பந்தமும் கிடையாதுன்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். நீ இப்படி தான் பிடிச்சி வச்சு அவனையும் இழுத்து வச்சு பண்ணி இந்த மார்க்கத்துக்கு அவங்க எதுவும் கொடுக்க போகிறதில்ல. ஒரு ஆள் சேர்றதுனால இந்த இஸ்லாத்துக்கு எதுவுமே வரப்போகிறது கிடையாது. அவன் மறுமையில் சொர்க்கத்தை அடையணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் அவனுக்காக இதை நம்ம அவங்களுக்கு அதை சொல்லி கொடுத்து நீங்கள் இதை மாறுங்கன்னு சொல்கிறோமே தவிர அவங்களுக்கு எந்த கம்பல்ஷனும் கிடையாது. பொண்ணு ஓடி போச்சுனாலும் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, இவ்வளோதான் நம்ம வளர்த்துருக்கோம், நம்மளுடைய வளர்ப்பு சரியில்லைன்னு நம்ம தான் நினச்சிக்கணும். அதை வந்து அதுக்காக வேண்டி அவங்கள கொலை பண்ணுறதோ இது பண்ணுறதோ இதெல்லாம் வந்து தப்பு அப்படின்னு இஸ்லாமில் சொல்லப்பட்டிருக்கு. ஓரளவு தெளிவு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இது என்னன்னா இன்னொன்று சொல்கிறேன், ஒரு பெற்றவங்களுக்கு ஒரு பிள்ளைக்கு பொண்ணு மாப்பிள்ளையோ பார்க்கும்போது இந்த மாதிரி என் பொண்ணு மாப்பிள்ளை தேடணும், இந்த மாதிரி ஒரு பொண்ணை தேடணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யும். அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்துருக்காங்க, சரிங்களா? அது வந்து அவனுடைய ரத்தத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடாது. அவன் இந்த வீட்டில் பிறந்துட்டான் அவன் தாழ்ந்தவன் அப்படின்ற அடிப்படையில் இருக்கக்கூடாது. இப்போ அவனுக்கு படிப்பறிவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீ படிக்கலப்பா அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணலாம், அவன் படிச்சுட்டு வருவான். நீ உனக்கு வந்து வேலை ஒழுங்கா இல்லைப்பானா அவன் வேலை வாங்கிட்டு வருவான். உனக்கு இந்த கெட்ட பழக்கம் இருக்குப்பா, அவன் கெட்ட பழக்கத்தை விட்டுட்டு வருவான். நீ எங்கள் கொள்கையில் இல்லைப்பா, நீங்கள் வந்து வேற வேற சாமியை கும்பிட்றீங்க, இல்லைங்க நான் முஸ்லீமாக மாறிக்கிறேன், இல்லைங்க நாங்கள் கிறிஸ்டியனாக மாறிக்கிறேன், இல்லை நான் வேற எதுவும் மதம் இருந்தால் அதுக்கு மாறிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க மதத்தில் உள்ளவங்க அவங்கவுங்கள எதிர்பார்த்து அதை மாறிக்கலாம். ஆனால் இந்த ஜாதின்ற ஒரு விஷயத்த அவன் மாற்றிக்கவே முடியாது.
அதுதான் இங்க பிரச்சனை. மதம் மதம் மாறிக்கலாம், அது அவன் கையில இருக்கு. ஆனா ஜாதின்ற ஒரு விஷயத்த வந்து அவன் எப்படி மாற்ற முடியும்? அவன் ரத்தத்துல கலந்துருச்சு. அவன் நல்லா படிச்சு பெரிய ஆளாகி அமெரிக்க ஜனாதிபதி ஆனாலும் அவன் தாழ்ந்தவன் தான் அப்படின்று கருதப்படுறானே. இந்த நாட்டில் வந்து அதை ஒழிக்க முடியலையே, அதுதான் இப்போ பிரச்சனை. சரிங்களா? அதனால வந்துட்டு எல்லாரும் எல்லாருக்கும் கட்டி கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி சிந்தனையும் யாருக்கும் இருக்கக்கூடாது. பெத்தவங்க எதிர்பார்ப்பாங்க, அவங்களுக்கு முழு உரிமை இருக்கு.